ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நான் உங்களுடைய சாய் சித்தன் பேசுகிறேன். சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை சாயப்பானுடைய இந்த கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலேருந்து பேசுகிறேன். எளிய முறையில் நிறைய பிள்ளைங்க வந்து அடியனை கேட்குறாங்க. அதாவது எப்படி இந்த லாக்டவுன் வந்த பிறகு கிட்டத்தட்ட 3 மாதங்களாக வியாபாரமே ஆகலை, இந்த வியாபாரத்தை எப்படி தான் நான் தலை தூக்க போகிறேன், எனக்கு வந்து இழந்து போன என்னுடைய வியாபாரத்தை தூக்கி நிறுத்துறது எப்படி, வட்டி கட்டுறது எப்படி, எப்படி வந்து கஸ்டமரை வந்து நான் கை கொள்வது, கஸ்டமரை வந்து மறுபடியும் நான் வந்து தக்க வச்சுக்கிட்டாதான் இந்த வியாபாரத்தில் நான் ஜெயிக்க முடியும், என்னுடைய வியாபாரத்தில் நான் ஜெயிக்க முடியும், மீண்டும் வந்து நான் பணம் சம்பாரித்து என் பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து அதாவது ஒர்க்கர்ஸுக்கெல்லாம் வந்து பணம் தர முடியும், இழந்த நட்டத்தை சரிப்படுத்தி மீண்டும் வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்க வேண்டியவங்களுக்கு பணம் தர முடியும், கஸ்டமருக்கு பணம் தர முடியும், வாங்கின கடனை வந்து பேங்க்குக்கு கட்ட முடியும், வீட்டுக்கு வாடகை, வாகனங்களுக்கு பெட்ரோலு, இந்த மாதிரி எல்லாம் வட்டி கட்டுறது, இந்த மாதிரிலாம் கட்டி நான் மீண்டும் வர்றது வெளி வர்றது எப்படி தெரியலன்னு எல்லாம் தலையை பிச்சுக்கிட்டு உட்காந்துருக்குறாங்க. உலகம் முழுக்க இருக்கிற வியாபாரிகள் எல்லாம் தலையை பிச்சுக்கிட்டு உட்காந்துருக்குறாங்க. இதுக்கெல்லாம் வந்து ஒரு தீர்வு என்ன அப்படின்னு சொன்னோம்னா சாயப்பா கிட்ட இருக்குது ஒரு நல்ல எளிமையான தாந்திரிகம். இது வந்து நம்மளே செஞ்சுக்கலாம். இது வந்து பணம் செலவு தேவையில்லை, வேற எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்லை, அலைய வேண்டியதில்லை, ஊர் ஊராக சுற்ற வேண்டிய அவசியம் இல்லை. நாடுகள், எல்லா நாடுகள்லையும் கடல் இருக்குது, எல்லா நாட்டிலையும் கடல் இருக்குது, இல்லைன்னா ஆறு இருக்குது. ஓடக்கூடிய தண்ணீர் அல்லது அதாவது ஒரு ஸ்பிரிட்டோட இயங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு தண்ணீர் இல்லையா? கடல் வந்து எப்பவும் அலை மோதிக்கிட்டே இருக்கும், அதில் வந்து சலசலப்பு இருந்துக்கிட்டே இருக்கும், அது உயிரோட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தண்ணியில் நான் சொல்கிற ஒரு சில விஷயங்களை எடுத்துக்கணும். அதாவது கிராம்பு இருக்கு இல்லையா, கிராம்பு நம்ம வந்து பிரியாணிக்கு போடுவோம், வாசனை திரவியம் இருக்கு இல்லையா, அந்த கிராம்பு வந்து அது வந்து எளிமையான தாந்திரிகம். அந்த தாந்திரிக முறையில் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் நீங்களே பண்ணிக்கலாம், யாருக்கிட்டையும் செலவு பண்ணிவிட்டு எங்கேயும் அலைய வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப ஈஸி, ரொம்ப லகுவானது. இதை வந்து கிட்டத்தட்ட 108 கிராம்பு எண்ணிக்கோங்க. கிராம்பு வந்து கடையில் வாங்கி நல்ல கிராம்பு நீளமாக இருக்கணும், வந்து டேமேஜாக இருக்கக்கூடாது, கிராம்பில் வந்து டேமேஜ் இருக்கக்கூடாது. நல்ல நீளமாக முத்தின தெளிவான கிராம்பு 108 நம்பர் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதை வந்து ஒரு நல்ல பேப்பரில் மடித்து வச்சுக்கோங்க.
வியாழக்கிழமையில் பார்த்து சாயப்பாவுடைய இந்த பிரசாதம் டெய்லி நம்ம படைக்கிறோம் இல்லையா, டெய்லி வந்து சாயப்பாவுக்கு பிரசாதம் படைக்கிறோம். அந்த நேரத்தில் பிரசாதம் படைக்கும்போது இந்த கிராம்பை வச்சு அந்த பேப்பரை பிரித்து வச்சு, அப்பா உங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக நான் வந்து பிரசாதம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இப்போ வந்து இந்த கிராம்பை வந்து என்னுடைய தாந்திரிகத்துக்காக உபயோகப்படுத்த போகிறேன், இதை நீங்கள் பார்த்து ஆசீர்வாதம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வியாழக்கிழமையில் அந்த பேப்பரை திறந்து வச்சு கிராம்பை வந்து அப்பா கிட்ட காமிச்சு நல்லா கும்பிட்டுக்கணும். எனக்கு வந்து ஜனவசியம், என்னது ஜனவசியம், என்னுடைய எல்லா கஷ்டங்களும் நீங்குவதற்காக, எல்லா கடன்களும் அடைவதற்காக தொடர்ச்சியாக வரக்கூடிய மாதாந்திர மீட் அவுட், அந்த இதில் இருக்கு இல்லையா, அந்த செலவினங்களை வந்து மீட் அவுட் பண்ணுறதுக்காக எனக்கு வந்து சாயப்பா நீங்கள் வந்து தயவு செய்து சக்தியை கொடுக்கணும், லக்ஷ்மி கடாட்சத்தை எனக்கு கொடுக்கணும், அதற்காக உங்களிடத்திலே இந்த தாந்திரிகத்தை நான் செய்கிறேன். உங்களுடைய ஆசீர்வாதத்தோடு என்னுடைய குலதெய்வத்தினுடைய அனுமதியோடு செய்யக்கூடிய இந்த தாந்திரிகம் எனக்கு வெற்றிகரமான ஒரு தாந்திரிகமாக அமைவதற்காக என்னுடைய இஷ்ட தெய்வமான சாயப்பாவை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட வேண்டிக்கணும். வேண்டிக்கிட்டு இந்த வியாழக்கிழமை நீங்கள் வைக்கிறீங்க. இந்த வியாழக்கிழமை காலையில் பண்ணுறீங்கன்னா காலையில், இல்லை இரவில் பண்ணுறீங்கன்னா இரவில், உங்களுடைய அலுவலக நிமித்தம் நீங்கள் போகக்கூடிய அந்த உங்கள் நேரம் நிமித்தமாக உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி காலையோ அல்லது மாலையோ ஒரு நேரம் வச்சிடுறீங்க. வச்சுட்டு அதை கும்பிட்றீங்க. அந்த அப்பாவுடைய பிரசாதத்தை எடுத்து போயிட்டு நீங்கள் சாப்பிடாம எடுத்துக்கொண்டு போய் காக்காய்க்கோ அல்லது குருவிக்கோ அல்லது ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு, எறும்புக்கோ அல்லது ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு அதை கொடுத்துட்றீங்க. அதை வந்து தானம் பண்ணிடுறீங்க. பிறகு நீங்கள் சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை முடிக்கிறீங்க. இது வந்து ஒரு வாரத்துக்கு இதே மாதிரி சாயப்பாவுக்கு தொடர்ச்சியாக இந்த வாரம் வியாழக்கிழமை செஞ்சீங்கன்னா அடுத்த வாரம் வியாழக்கிழமை வரைக்கும் தொடர்ச்சியாக அதை பண்ணிக்கிட்டே வாங்க. பண்ணிக்கிட்டே வந்துட்டு அடுத்த வாரம் வியாழக்கிழமை நீங்கள் காலையில் வச்சிங்கன்னா காலையில், அல்லது இரவில் வச்சுருந்தீங்கன்னாக்கா இரவில் அதே மாதிரி தீபாராதனை பண்ணிவிட்டு அதை எடுத்து வெளியில் வந்து உங்கள் வீட்டில் நடு ஹாலில் வச்சு ஒரு தாம்பால் தட்டில் வச்சு அந்த 108 கிராம்பையும் கற்பூரத்தை வச்சு, சூடம் இருக்கு இல்லையா கட்டி கற்பூரம், அதை வச்சு எரிச்சிருங்க. தாம்பல் தட்டில் வச்சு எரிச்சிருங்க. அந்த சாம்பலை எரித்து வரக்கூடிய அந்த சாம்பல், அந்த கிராம்புடைய எரிஞ்ச சாம்பல் இருக்கு இல்லையா, அது இந்த கற்பூர சாம்பல் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த சாம்பலை எடுத்து இன்னொரு பொட்டலத்தில் இன்னொரு பேப்பரில் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு அதை எடுத்துக்கிட்டு நீங்கள் எந்த நாட்டில், எந்த நகரத்தில், எந்த ஊரில் இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய கடல், கடல் கண்டிப்பாக இருக்கும் எங்கேயாவது. கடல் இல்லாமல் மத்திய பிரதேசத்தில் வாழ்கிறேன் என்ன பண்ணுறதுன்னா பக்கத்தில் ஆறு இருக்கும். ஆற்றில் ஆறும் இல்லை, கடலும் இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னா, ஒரு ஓடக்கூடிய நீராக இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பகுதியில், காவாயில் இருக்கக்கூடாது. அதாவது இந்த கழிவு நீர் போகக்கூடிய காவாயில் கண்டிப்பாக அதை வந்து கலக்கக்கூடாது. அது இல்லாமல் ஏதாவது நீர்நிலையில் ஓடிக்கொண்டே இருக்கிறது அப்படின்னா, இப்போ வந்து வேறு ஏதாவது நீர்வீழ்ச்சி இருக்குது, பக்கத்தில் ஒரு டேம் இருக்குது, இல்லை ஏதாவது ஒரு இருக்குது, ஓடிக்கிட்டு இருக்குது, அந்த தண்ணியில் நீங்கள் அதை கலந்துடலாம். கலக்கும் பொழுது அங்கே போயிட்டு நீரில் எப்போ கலக்க போகிறீங்களோ, கடலில் எப்போ கலக்க போகிறீங்களோ, ஆற்றில் எப்போ கலக்க போகிறீங்களோ, அந்த நேரத்தில் நீங்கள் வந்து அந்த ஆற்றை நோக்கி கும்பிடணும். ஆற்றை நல்லா கும்பிடணும், கடலை நல்லா கும்பிடணும். கடல் அன்னையே, ஆற்று அன்னையே, நீங்கள் இந்த நீர்நிலையே என்னுடைய வியாபாரத்திலே நடக்க இருக்கிற எல்லா வியாபாரமும் முன்னேற்றத்திற்கு வர வேண்டும். லக்ஷ்மி கடாட்சம் எனக்கு பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும். எனக்கு பொருளாதார உயர்வு நல்ல விதமாக கிடைக்க வேண்டும். என்னுடைய இந்த வியாபாரத்திலே, நான் செய்கின்ற தொழிலிலே, நான் செய்கின்ற இந்த மேன்மையான வியாபாரத்திலே எனக்கு மேன்மையெல்லாம் கிடைத்து, எனக்கு நல்ல தொழில் போட்டியாளர்களிடத்திலே நல்ல போட்டியோடு நல்ல ஜெயிக்கக்கூடிய வகையிலே எனக்கு என்னுடைய கஸ்டமர் எல்லாம் வரணும். என்னுடைய எல்லாரும் வந்து எனக்கு நல்ல பொருளீட்டக்கூடிய வகையில் எனக்கு நல்ல உயர்வை தர வேண்டும், பொருளாதார உயர்வை தர வேண்டும். எனக்கு நல்ல புகழையும், எனக்கு நல்ல ஒரு நல்ல அறிவையும், எனக்கு நல்ல கஸ்டமரையும் எனக்கு கொண்டு வந்து தரணும். வாடிக்கையாளர்களை என்னை வந்து அடையும்படி எனக்கு வசியம், ஜன வசியம், ஜனம் எல்லாம், ஜனம்னா ஜனத்திரள், என்னுடைய அந்த கஸ்டமர்ஸ், அந்த வாடிக்கையாளர்கள் எல்லாம் வந்து எனக்கு குவிய வேண்டும். குவிந்து எனக்கு நல்ல வியாபாரமாகி நல்ல பொருளாதாரம் கிடைத்து வாங்கிய கடன்களெல்லாம் அடைத்து விடக்கூடிய நல்ல சக்தியை எனக்கு தர வேண்டும். என்னை பார்த்து என்னுடைய சொற்களிலே நல்ல ஒரு என்னுடைய சொல்லெல்லாம் பலிதமாகக்கூடிய வகையிலே நான் சொல்வது, நான் நினைப்பது, நான் அடைய வேண்டியது எல்லாவற்றையும் அடைய வேண்டும், அடைந்தே தீர வேண்டும் என்று இந்த பிரார்த்தனையை செய்து கொண்டு அங்கும் கற்பூரம் ஏற்றி அதை கரைக்க வேண்டும். அந்த கடலிலே அல்லது ஆற்றிலே அதை கரைத்து விட்டு எனக்கு ஜனவசியம் கிடைக்க வேண்டும். இந்த கடலிலே இருக்கிற பரந்தாமன், அவனுடைய அருகிலே இருக்கிற லக்ஷ்மி, மகாலட்சுமி என்னுடைய வீட்டிலே வந்து சேர வேண்டும். நான் செய்கிற இந்த தொழிலகத்திலே, நான் செய்கிற இந்த வியாபாரத்தினுடைய இந்த இடத்திலே வந்து நிறைவாக இருக்க வேண்டும். எல்லா மங்களங்களும் எனக்கு பொருந்தி வர வேண்டும். எல்லா மக்களும் என்னை தேடி வர வேண்டும். நான் செய்கின்ற இந்த வியாபாரம் சிறக்க வேண்டும் என்று நிறைந்து நிறைவாக மனப்பூர்வமாக வேண்டிக் கொண்டு நாம் வந்து எப்போ வீட்டில் அந்த அந்த சாயப்பாவுக்கு செஞ்சோமோ அது முதற்கொண்டு அதே எண்ணத்திலே அதே நினைவிலே கடலுக்கோ அல்லது ஆற்றுக்கோ நீங்கள் கரைக்கக்கூடிய இடத்துல சென்று அது சேரும் வரை அந்த தீபாரத்தனை பண்ணி அந்த அந்த கும்பிடுற வரைக்கும் அதே எண்ணத்தில் போய் சேர்ந்து நீங்கள் இந்த ஜனவசியத்துக்காக பண்ணிக்கிட்டீங்கன்னாக்கா கண்டிப்பாக இந்த வியாபாரத்தில் நீங்கள் ஜெயிப்பீங்க. அதுக்கு பிறகு பாருங்கள், சாயப்பா உங்களோட இருப்பார். சாய்பாபா வந்து இந்த வசியம், இந்த தாந்திரிகம், தாந்திரிக வசியம், தாந்திரிக முறையிலே செய்யக்கூடிய இந்த வசியம், ஜனவசியம் கிடைத்து உங்களுக்கு நீண்ட நெடிய புகழையும் நெடியதொரு பொருளாதார அமைப்பையும் உங்களுடைய அந்த வம்சமே நல்ல வியாபாரம் செய்யக்கூடிய அந்த தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய இந்த போட்டியிலே வெல்லக்கூடிய ஒரு வகையிலே இந்த தாந்திரிகம் ஜனவசியம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இதை பாருங்கள், செய்து பாருங்கள். ரொம்ப எளிமையானது, வலிமையானது. பாபா தரிசனம், பாபா விமோச்சனம், வியாழன் தரிசனம், விடியல் நிதர்சனம். வண்டலூர் வருபவர்கள் வலியெல்லாம் மறப்பார்கள். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.